மனிதனின் நிரந்தர தேடல். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். காணும் கண்களுடன் படைப்பை பார்த்தல். இறைவனின் அண்ட சராசரம் உண்மையில் அற்புதமானது. அதனுள் தனது படைப்பின் அற்புதங்கள் அனைத்தையும் அவன் செய்கின்றான். இவ்வுலகில் நடைபிணமாக இராதீர்கள். கவனியுங்கள், ஆராயுங்கள். இறைவனும் அவனுடைய பிரதிநிதியான மனிதனும் இங்கு உருவாக்கியுள்ளதை பாராட்டுங்கள். பிரபஞ்ச இயந்திர அமைப்பு எவ்வளவு சிக்கலானது! நாம் படைக்கப்பட்டுள்ள விதம் மற்றும் படைப்பின் முழு இயந்திர அமைப்பும் எத்தகைய ஒழுங்குமுறையுடன் பிரபஞ்ச விதிமுறைகளுக்கேற்ப செயல்படுகின்றது என்பதை எண்ணி பாருங்கள். நாம் அனைவரும் மலர்களை பார்த்து அவற்றின் அழகை ரசிக்கிறோம். ஆனால் அந்த மலர்களை உண்டாக்குவது எது என்று யார் அறிவார்? ஒருவர் தினந்தோறும் பார்க்கும் அல்லது பயன்படுத்தும் எதையுமே, அது ஒரு கைக்குட்டையாகவோ ஒரு இசை கருவியாகவோ ஒரு வீடாகவோ அல்லது ஒரு மரமாகவோ இருந்தாலும் சரி, அவர் அது எந்த முறையில் எந்த பொருளால் ஆக்கப்பட்டது என்று விசாரித்து ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். கார் வாகனங்களை சாதாரணமாக எண்ணிவிடுகிறோம். ஆனால் அவை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளை சென்று பார்ப்பீர்களானால் மோட்டார் வாகனங்கள் எவ்வளவு சிக்கலானவை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். எதை உபயோகித்து தினசரி செய்தித்தாளுக்கான காகிதம் செய்யப்படுகிறது என்பதையும் அதை அச்சிடும் சிக்கலான இயந்திரங்களை பற்றியும் சிந்தியுங்கள். எந்த மனிதனும் அத்தனை விரைவாக இயங்க முடியாது. மனிதனால் செய்யப்பட்ட தினசரி பொருட்களின் படைப்பை இவ்வளவு சிக்கல் நிறைந்ததாக இருக்க முடியுமானால் தாவரங்கள், மிருகங்கள், மனிதர்கள் ஆகியவற்றின் படைப்பு எவ்வளவு பரந்த அளவில் அதிக சிக்கலானதாக இருக்கும். எளிமையாக தோற்றமளிக்கும் மனித உடலின் தொகுப்பு, செயல்பாடுகள், தேவைகள் ஆகியவற்றை புரிந்து கொள்ள பத்து வருட மருத்துவ விஞ்ஞான படிப்பு தேவையாக உள்ளது. சில சமயங்களில் இறைவன் சில முன்னேற்றங்களை செய்திருக்கலாம் என நான் எண்ணினாலும் சாதாரணமான ஒரு ஆய்வு கூட வியக்கத்தக்க பலவற்றை வெளிப்படுத்துகிறது. ஒரு கண்ணாடி சாடியில் உள்ள நீரில் ஒரு தாவரம் வளரும் பொழுது அதன் வேர்கள் மயிரிழைகள் போன்று உள்ளதை ஒருவர் பார்க்கலாம். தாவரமானது வேர்களில் உள்ள இறைவனால் கொடுக்கப்பட்ட அறிவார்ந்த சக்தியினால் தனது வளர்ச்சிக்கு தேவையான உணவை நீரிலிருந்தும் மண்ணிலிருந்தும் ஈர்த்து கொள்கிறது. தலைகீழாக்கப்பட்டுள்ள தாவரத்தை போல மனிதனும் இதுபோன்று உடலுக்கு உதவும் மின்னோட்டங்களை தனது தலைமுடியின் மூலம் உட்கிரகிக்கிறான். தாவர இலைகளுக்கு உணவளிக்கும் சாறு புவியீர்ப்பு சக்தியின் இழுப்பிற்கு எதிராக மேல் நோக்கி பாய்வது வியப்பாக இல்லையா? தாவரத்தின் தோலை அகற்றினால் இச்சாற்றை பாயச் செய்யும் குழாய்களின் சிக்கலான வலை அமைப்பை ஒருவர் காண முடியும். ஊட்டம் மற்றும் வளர்ச்சி என்னும் இந்த செயல்முறையை நடத்தி கொண்டிருப்பதுதான் உயிர் என்று அழைக்கப்படும் புதிராகும். நான் இறை உணர்வு பரவச நிலையில் இருக்கும் பொழுது ஒரு புல்லின் கீற்றில் கூட இந்த உயிரை பார்க்கிறேன். படைப்பின் இத்தகைய மறைந்துள்ள அற்புதங்களை நான் பார்க்க முடியும் என்று நான் கனவில் கூட எண்ணியதில்லை. இந்த அற்புதங்களில் மனதை ஒருமுகப்படுத்துவதானது இறைவன் செய்துள்ளதை பார்த்து மலைத்து நிற்பதாகும்.
வாழும் ஒவ்வொரு உயிரினத்தின் உருவ அமைப்பு மற்றும் அவ்வுருவம் நல்ல முறையில் இயங்கும் வண்ணம் பராமரிப்பதற்கான தேவைகள் ஆகியவற்றை திட்டமிட்ட நுட்பத்துடன் இறைவன் விதித்துள்ளான். இத்தேவைகளில் ஏதாவது பற்றாக்குறை இருந்தால், உதாரணமாக உணவில் தாவரங்கள், மிருகங்கள் மற்றும் மனிதர்கள் துன்புறுகின்றனர். சராசரி மனிதன் தனது உடலுக்கு தேவையான பலவிதமான ரசாயன மூலப்பொருட்கள் அனைத்தையும் உணவிலிருந்து ஈர்த்து கொள்கிறான். ஆனால் சராசரியான உணவு திட்டத்தை மீறுபவர்கள் அநேகம். இவர்களது உணவு தேவையான எல்லா சத்து பொருட்களை பெற்றிராமலும் சரிவிகிதம் இல்லாமலும் உள்ளது. முறையற்ற ஊட்டச்சத்து மனிதனின் எல்லா நோய்களுக்கும் ஒரு முக்கிய காரணம். ஒரு தாவரத்தின் உணவிலிருந்து சில தேவையான ரசாயன சத்து பொருட்கள் நீக்கப்படும் பொழுது அதன் உணவு திட்டத்தில் குறைபாட்டின் விளைவுகளை ஏறக்குறைய உடனேயே காண முடியும். மனிதனுக்கும் மற்ற அனைத்து உயிரினங்களுக்கும் இடையே இன்றியமையாத பரிமாற்றங்கள் உள்ளன. யுக யுகங்களாக இந்தியா இறந்தவர்களை தகனம் செய்து அவர்களின் சாம்பலை தூவுவதை வழக்கமாக கொண்டுள்ளது. இவ்வழியிலும் மற்ற வழிகளிலும் மனிதன் பூமி தாய்க்கு உணவளிக்கிறான் மற்றும் அவருடைய தாவரங்கள் திரும்பி மனிதனுக்கு உணவூட்டுகின்றன. மனிதனுக்கும் மரங்களுக்கும் இடையே உள்ள பரிமாற்றம் நன்றாக தெரிந்ததே. மனிதன் பிராணவாயுவை ஆக்சிஜன் உட்சுவாசித்து கரியமில வாயுவை கார்பன் டை ஆக்சைடு வெளிவிடுகிறான். மரங்கள் கரியமில வாயுவையும் நீரையும் கிரகித்து சேமித்து வைக்கின்றன. அவைகளை ஒளிச்சேர்க்கை மூலம் பிரித்து கார்போஹைட்ரேட்டுகளை உணவாகிய மாவுச்சத்து உண்டு பண்ணுகின்றன. இச்செயற்பாட்டின் போது மனிதனுக்கு தேவையான பிராணவாயுவை அவை வெளியிடுகின்றன. ஒளிச்சேர்க்கையானது சூரிய ஒளியை சார்ந்திருப்பதால் இரவில் நின்றுவிடுகிறது. இருப்பினும் சுவாசம் என்னும் மற்றொரு செயல்பாடு மூலம் மரங்கள் தொடர்ந்து வாயுமண்டலத்திலுள்ள கரியமில வாயுவை வெளிவிடுகின்றன. குறிப்பாக கரிப்பொருளை கிரகித்து பிராணவாயுவை தயாரிக்கும் ஒளிச்சேர்க்கை எனும் எதிர்ச்செயல் தாக்கம் இல்லாத இரவு நேரங்களில் வெளிவிடுகின்றன. இரவில் காற்று வழக்கமாக சலனமற்று இருப்பதால் வலுவான கரியமில வாயு தரைக்கு அருகில் தங்குகிறது. கட்டிலில், அதாவது தரைமட்டத்திற்கு மேல் உறங்கும் வழக்கம் ஏற்பட்டதற்கு இது ஓரளவு காரணமாகிறது. ஐம்புலன்களின் குறைபாடுகள், அண்ட சராசரத்தின் சிக்கலான செயல்முறைகள் பற்றியும் மற்றும் நாம் அனைவரும் எந்த பொருளால் ஆக்கப்பட்டுள்ளோம் என்பது பற்றியும் விஞ்ஞானம் நமக்கு பெரிதளவில் கற்பித்துள்ளது. ஆயினும் கற்றுத் தெரிந்து கொள்ள வேண்டிய அறிவு மிக பரந்துள்ளது. நமது புலன் உறுப்புகளின் உள்ளார்ந்த ஆற்றல்களை நாம் வளர்த்து கொண்டால் நம்மால் இன்னும் அதிகமாக கண்டுணரவும் பாராட்டவும் முடியும். நமது கண்களால் நாம் காண வேண்டியவற்றை நாம் காண்பதில்லை. நமது செவிகளால் நாம் கேட்க வேண்டியவற்றை நாம் கேட்பதில்லை. ஏனெனில் நமது புலன்கள் வரையறுக்கப்பட்ட வெளி உலகின் அனுபவங்களுக்கு மிகவும் பழக்கப்பட்டும் அதன் மேல் மிகவும் பற்று கொண்டும் உள்ளன. அந்த பற்றிலிருந்து விடுதலை விடுதலை பெறுவது என்றால் புலன் இன்பத்தின் மறுப்பு என்பதாகாது. அது இறைவன் அளித்த புலன் ஆற்றல்களை அவற்றின் முழு ஆன்மீக உள்ளார்ந்த சக்தியின் விரிவடைதலுக்கு அனுமதிக்கின்றது.
வெளி உலகத்தில் மனிதன் தன் காணும் சக்தியை அதிகரிக்க பல வழிகளை கண்டுபிடித்துள்ளான். கருவிகளின் துணையில்லாத வெறும் கண் நிறங்களின் வரம்புக்குட்பட்ட பதிவுகளையே பெறுகிறது. ஆயினும் புற ஊதா கதிரொளியில் அல்ட்ரா வயலட் குறிப்பிட்ட தாது பொருட்களை தன்னுள் கொண்டுள்ள மங்கிய தோற்றமுள்ள பாறை துண்டுகள் ஒளிமயமான நிறங்களை வெளிக்காட்டும். புற ஊதா ஒளியை நீக்குங்கள், பாறைகள் தமது மங்கிய அசல் நிறத்தை அடையும். வெளி உலகிலுள்ள வானத்தின் நீலத்தை போன்ற பல நிறங்கள் உண்மையில் பல வகைப்பட்ட துகள்களின் மீதான ஒளியின் பிரதிபலிப்புகளால் உண்டாக்கப்படும் ஒளியின் மாய தோற்றங்களே. படைப்பில் எல்லாவற்றையும் உண்டாக்கும் படைப்பு அதிர்வின் ஒரு சிறிய அளவை மட்டுமே உங்கள் கண்கள் பதிவு செய்வதால் உங்களை சுற்றியுள்ள எல்லாவற்றிலும் மறைந்திருக்கும் நுட்பமான சூட்சும நிறங்களை நீங்கள் காண்பதில்லை. அவற்றை மட்டும் நீங்கள் காண முடியுமானால் அவற்றின் அழகில் நீங்கள் வியப்புறுவீர்கள். உலகில் உள்ள மிகவும் கண்கவர் நிறங்களை சூட்சும உலகின் அற்புதமான நிறங்களுடன் ஒப்பிடும்போது அவை விகாரமாகவும் ஸ்தூலமாகவும் பண்படாதவைகள் போலும் தோன்றும். ஆகவே உங்களுடைய கண்களும் சரி செவிகளும் சரி முடிந்த எல்லாவற்றையும் பதிவு செய்வதில்லை. சூட்சும வாசனைகளை உங்களால் நுகர முடிவ முடியாதது மட்டுமல்லாமல் மற்ற ஸ்தூல புலன் உறுப்புகளாலும் ஆகாய வெளியினுடைய செல்லும் கணக்கற்ற நுண்ணிய வடிவங்களையோ அல்லது பதிவுகளையோ கண்டுணர முடியாது. தனது சூட்சும வடிவில் சிலர் இச்சமயம் இங்கு இருந்தாலும் அவரை நீங்கள் பார்க்கவோ கேட்கவோ அல்லது தொடவோ முடியாது. இருந்தும் சாதாரண புலன் வரையறைகளுக்கு அப்பால் முன்னேறுவது சாத்தியமானதே. ஏனெனில் நான் அவர்களை கண்டுள்ளேன். பெரும்பாலும் மனிதன் அவனது புலன்களால் கண்டுணரக்கூடிய விஷயங்களை கூட அறிந்து கொள்வதில்லை. கண்டுணரும் தங்களை கண்களை உடையவர்கள் அழகை எங்கும் கண்டு மகிழ்கின்றனர். மற்றவர்கள் தங்களுக்குள்ளே கண்களே இல்லாதது போல நடக்கின்றனர். ஒரு அழகான இடத்தில் கூட எதையும் காண தவறுகின்றனர். ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு மனிதனது உயிர் அல்லது உணர்வு நிலையை உருவாக்கும் காரணிகளான மன கிளர்ச்சிகள், எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை கொண்ட ஒரு கலவையான அதிர்வால் உரையிடப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் வெவ்வேறான கலையையும் கலவையையும் வெவ்வேறான அதிர்வுகளையும் கொண்டுள்ளனர். சிறு பிராயத்திலிருந்து நீங்கள் செய்த அனைத்தும் சுருக்கப்பட்ட வடிவில் உங்களுடைய மூளையில் இயல்புகளாக சேமிக்கப்பட்டுள்ளன. நீங்கள் இப்போது உள்ளபடி உங்களை இவை ஆக்குகின்றன. அந்த சுருக்கப்பட்ட வடிவத்தினை நாம் காணாததால் மக்களின் நடத்தை ஏன் அவ்விதமாக இருக்கிறது என ஆச்சரியப்படுகிறோம். சிலர் திடீரென மன எழுச்சி விடுகின்றனர் அல்லது விவரிக்க முடியாதபடி கோபமோ அல்லது மற்ற மனநிலைகளையோ அடைகின்றனர். இது ஏன் என அவர்கள் கூட அறிய மாட்டார்கள்.
சிலர் தமது சொந்த இல்லத்தில் மிகுதியான இல்ல துப்புரவு செய்ய இருக்கையில் எப்போது மற்றவர்களை கண்டிப்பதிலும் அல்லது அவர்களை பற்றி வம்பளப்பதிலும் மும்முரமாக உள்ளனர். மூளையிலுள்ள கண்ணுக்கு புலப்படாத சுருக்கப்பட்ட இயல்புகள் ஒவ்வொருவரையும் குறிப்பிட்ட வகைகளில் நடக்கும்படி கட்டாயப்படுத்துகின்றன. அவை ஒருவருடைய உண்மையான பரமாத்மாவின் வெளிப்பாட்டை தடுத்து ஆன்மாவை புதைத்து விடுகின்றன. மனிதன் எவ்வளவு சிக்கலானவன்! ஒவ்வொருவரும் தன்னுள் ஒரு முழு நீள நவீனம். எண்ணத்தின் எல்லையற்ற உள்ளுறை சக்தி. இவ்வாழ்விலிருந்து வெறுமனே உண்பது, உறங்குவது, வேலை செய்வது மட்டுமல்லாமல் வேறு எதையாவது பெற வேண்டும் என மனிதனிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகிறது. சிந்தனையாளர்கள் வாழ்க்கையை பற்றி வியக்க ஆரம்பிக்கின்றனர். அவர்கள் கவனித்த நிகழ்ச்சிகள் ஏன் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் நடக்கின்றன அல்லது நடக்கவில்லை என்று வினவுகின்றனர். நாம் முதலாவதாகவும் அதன் பிறகு இரண்டாவதாகவும் ஒரு பல்வரிசையை பெறுகிறோம். ஏன் மூன்றாவது இல்லை? எது இந்த ஒழுங்குமுறையை விளைவிக்கிறது? ஸ்தூல வரம்புகளின் அநேக மயக்கும் எண்ணங்களை கேள்வியின்றி மனிதன் ஏற்றுக்கொள்வதால் அவைகள் தனது தற்போதைய வாழ்க்கையை கட்டுப்படுத்த அனுமதிக்கிறான். சிந்தனையாளர்கள் தவிர்க்க முடியாது என்பதை ஏற்பதில்லை. அவர்களது முயற்சிகளை அதை மாற்றுவதை நோக்கி திருப்புகின்றனர். இதுதான் முன்னேற்றத்தை சாத்தியமாக்கும் காரணப்பொருள். பெரிய உற்பத்தி மையங்களையும் குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்புகளையும் மற்ற அசாதாரணமான மனித சாதனைகளையும் காணும்போது நான் மெய்சிலிர்க்கிறேன். மனிதனின் மூளையிலிருந்து எவ்வளவு வந்துள்ளது! அத்துடன் அது தயாரித்து இருக்கும் எதனையும் விட எல்லையற்ற வகையில் மூளை தானே அதிகம் சிக்கலானது. தனது முதலமைச்சருக்கு அன்புடன் கூடிய மரியாதை காட்டிய அரசனை பற்றிய ஒரு கதை உள்ளது. அரசவையிலிருந்து மற்றவர்கள் இதை கண்டு பொறாமை கொண்டனர். இதை உணர்ந்த அரசன் ஏன் அந்த அமைச்சர் தனக்கு மிக பிரியமானவர் என்பதை அவர்களுக்கு காட்ட விரும்பினான். தொலைவில் சங்கீதம் கேட்டது. அரசன் அவையோரில் ஒருவரை நோக்கி என்ன நடக்கிறது என்பதை பார்த்து வாருங்கள் என கூறினான். சிறிது நேரம் கழித்து அவர் திரும்பி வந்து அது ஒரு திருமண ஊர்வலம் என்ற செய்தியை கூறினார். யார் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என அரசன் வினவினான். அவருக்கு தெரியவில்லை. எனவே மற்றொரு அவையவர் அனுப்பப்பட்டார். அவர் அரசனின் கடைசி கேள்விக்குரிய பதிலுடன் வந்தாலும் அரசன் இன்னொரு கேள்வியை கேட்டபோது அதற்கு விடையளிக்க முடியாதிருந்தார். அவையவர்கள் ஒருவர் பின் ஒருவராக அனுப்பப்பட்டு முடிவு அவ்வண்ணமே இருந்தது. இறுதியாக அரசன் முதலமைச்சரை அழைத்து என்ன நடக்கின்றது என்பதை அறிந்து வரும்படி அனுப்பினான். அமைச்சர் திரும்பியதும் அரசன் அடுக்கிய கேள்விகள் ஒவ்வொன்றிற்கும் கவனத்துடனும் சரியாக தெரிந்தும் இருந்த முதல் அமைச்சர் திருப்திகரமான பதிலை அளிக்க முடிந்தது. பெருமளவிலான மக்கள் அறியாத அவையினரை போன்று மந்தபுத்தி உடையவராக இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக முட்டாள் என்பது இல்லை. ஆனால் வெளிப்படையான தேவைக்கு மேல் எந்த முயற்சியும் எடுக்காத அளவிற்கு மன சோம்பல் உள்ளவர்களாக இருக்கின்றனர். நான் உடற் சோம்பலை மன்னிக்க முடியும். உடற்கூறு ரீதியான நியாயமான காரணம் இருக்கலாம். ஆனால் மன சோம்பலுக்கு மன்னிப்பே இல்லை. மன சோம்பலாக இருப்பவர்கள் சிந்திக்க கூட விரும்புவதில்லை. ஏனெனில் அது கூட அவர்களுக்கு மிக அதிகமான வேலையாக தோன்றுகிறது. சிந்தனை வசீகரமானது. எவராலும் எப்பொழுதும் மனதின் எல்லா இயல்புகளையும் கண்டுணரும் சக்திகளையும் பட்டியலிட முடியாது. அதன் ஆற்றல் எல்லையற்றது. இருப்பினும் மனமானது ஒரு சுயமான எண்ணத்தை சிந்திக்க முடியாது. இறைவன் கடந்த, நிகழும் மற்றும் எதிர்கால படைப்புகளை மனதில் கருதிய பொழுது அவனால் ஏற்கனவே தோற்றுவிக்கப்படாத ஓர் எண்ணம் கூட இல்லை. எனவே ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் போதுமான அளவு ஆழமாக சிந்தித்தால் எந்த கேள்விக்கும் விடை கிடைக்கும். நீங்கள் சிந்தனை செய்வதுடன் உணரவும் வேண்டும். உங்களுடைய எண்ணங்களின் கூடவே உணர்வும் இல்லையாகில் சரியான முடிவை எட்டுவதில் எல்லா நேரங்களிலும் உங்களால் வெற்றி பெற முடியாது. சகல ஞானத்தின் உறைவிடமான உள்ளுணர்வின் வெளிப்பட உணர்வாகும். உணர்வு மற்றும் சிந்தனை அல்லது பகுத்தறிவு சமநிலையுடன் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்குள் உள்ள இறைவனின் தெய்வீக வடிவமாகிய உங்கள் ஆன்மா தனது முழு இயல்பையும் வெளிக்கொணர்கிறது. எனவே யோகம் ஒருவருக்கு எவ்வாறு அவருடைய பகுத்தறிவு மற்றும் உணர்வு சக்திகளை சமநிலைப்படுத்துவது என்பது போதிக்கிறது. இவ்விரண்டையும் சமமாக பெற்றிராத ஒருவர் முழுவதுமாக வளர்ச்சி அடைந்த மனிதர் அல்ல. இறை உணர்வு நிலையில் அனைத்தும் அழகாக ஆகின்றன. எனது இளம் பிராயத்தில் நான் கருத்தை கவரும் இடங்களை பார்க்கச் செல்வது வழக்கம். ஆனால் என் ஆர்வம் ஆலயங்களில் மட்டுமே இருந்தது. தியான பயிற்சியில் என் உணர்வு நிலை மாற்றம் அடைந்ததும் உலகை நான் வேறு விதமாக பார்க்க ஆரம்பித்தேன். அனைத்து மாற்றம் அடைந்தும் ஆவலை எழுப்புபவையாகவும் தோன்றின. இப்பொழுது சகல படைப்பின் பின்னணியிலும் நான் என் தெய்வ தந்தையின் ராஜ்யத்தை காண்கிறேன். அது இந்த உலகின் எந்த கனவுகளுக்கும் அப்பாற்பட்டு என்னை மயக்குவதாக உள்ளது. மேலும் சில சமயங்களில் அவனது ராஜ்யத்தின் எழில்கள் நுட்பமற்ற ஸ்தூல படைப்பின் ஊடாக வெளிப்பட்டு கொண்டிருப்பதை காண்கிறேன். ஆன்மீக ரீதியில் நீங்கள் முன்னேறி இறைவனை நெருங்கும் போது அவன் படைப்பின் அற்புதங்களை மேன்மேலும் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறான். ஒரு கோதுமை வயலில் அறுவடைக்கு பின் காய்ந்துவிட்டு விகாரமாக தோன்றும் அதில் கூட நீங்கள் ஜீவனை காண்பீர்கள். அங்கு அவனுடைய பங்கை அது ஆற்றியுள்ளது. சாதாரண கண்ணுக்கு அது மறைந்து விட்டது. ஆனால் தெய்வீக கண்ணினால் வெளிப்புற பால் நிலையிலும் கூட துள்ளி கொண்டிருக்கும் எலக்ட்ரான்கள் மற்றும் புரோட்டான்களின் அழகிய வண்ணங்களை நீங்கள் காண்பீர்கள். ஒவ்வொரு சட பொருளின் பின்னணியிலும் ஒரு வண்ண ஒளியாலான சூட்சும திட்ட வரைபடம் உள்ளது. சூட்சும உலகில் அனைத்தும் இயங்குபவை, அனைத்தும் உயிருள்ளவை. இறந்துவிட்டதாக எதுவும் இல்லை. பூ உலகில் கூட மரணம் உயிரின் முடிவல்ல, இன்னொரு வடிவமாக ஒரு மாற்றம் மட்டுமே. உயிரற்ற பொருளில் கூட உயிர் இன்னும் துடித்த வண்ணம் உள்ளது. இறந்துவிட்ட மிருகங்களின் எலும்புகளில் எழில்மிகு நிறங்களையும் அதிர்வுடைய ஒளியையும் நான் கண்டுள்ளேன். படைப்பின் பின்னணியில் மறைந்துள்ள இறைவனின் தொழிற்சாலையிலிருந்து வரும் ஸ்தூலமான சட பொருட்களை மட்டுமே நீங்கள் காண்கிறீர்கள். ஆனால் அத்தொழிற்சாலைக்கு உள்ளேயே நீங்கள் சென்றால் இவ்வுலகிலுள்ள அனைத்தும் எவ்விதம் வியக்கத்தக்க வகையில் வெளிப்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் காண்பீர்கள். படைப்பின் பின்னணியிலுள்ள தொழிற்சாலை கற்பனைக்கு அப்பாற்பட்டது.
இந்த அண்ட சராசரம் முழுவதும் இறைவனின் மனதில் உள்ள ஒரு தனி எண்ணமாகும். அவ்வளவு எளிதானது. ஆயினும் மனிதனால் நினைத்து பார்க்க முடியாத கணிதத்தின் வாயிலாக நட்சத்திர கூட்டங்கள் வழிநடத்தப்படுகின்றன. அனைத்தும் பூரண ஒழுங்குமுறையில் இயங்குகிறது. எத்தகைய மாபெரும் அறிவாற்றல் படைப்பில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. எல்லையற்றது, எல்லாவற்றிலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஜீவன் என்று அழைக்கப்படும் அசைவின் வெவ்வேறான அனைத்து சுழற்சிகளிலும் மகா பிரபஞ்ச பேரறிவாற்றலால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நூறு வருடங்களிலும் ஆயிரத்து ஐநூறு கோடி மக்கள் இப்பூ உலகை விட்டு செல்கின்றனர். அத்துடன் அதனை விட அதிகமாக பலர் பிறக்கின்றனர். இதனால் இருப்பிற்கும் தேவைக்கும் இடையே எவ்வளவு சிக்கல்கள் ஏற்படுகின்றன. அப்படி இருப்பினும் மானுட தேவைகளை கவனிப்பதற்காக போதுமான அளவு உணவை தெய்வீக பேரறிவாற்றல் அளித்துள்ளது. இவ்வுலகில் குறைபாட்டிற்கும் துன்பத்திற்கும் மனிதன் மட்டுமே பொறுப்பாவான். இந்த காலகட்டத்திற்குள் நாம் பொற்காலத்தை பெற்றிருக்க முடியும். எல்லோரும் ஆரோக்கியமாகவும் வாழ்க்கையின் தேவைகள் அனைத்தும் வழங்கப்பட்டு விவேகமாக நிர்வகிக்கப்படும் வாழ்க்கையில் ஆனந்தமும் அமைதியும் நிறைந்த முறையில் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் மனிதனின் சுயநலம் மற்றும் இதர காரணங்களால் இத்தகைய சாத்தியத்தை அழிக்கின்றன. இவ்வுலகம் ஒரு தற்காலிகமான இடமாகும். ஒரு காலத்தில் தொட்டுணரக்கூடிய உருவத்துடன் இருந்த இறந்துவிட்ட நமது அன்புக்குரியவர்கள் இறந்த பின்பு எங்கு சென்று விட்டனர் என ஆச்சரியப்படுவது இயற்கையே. இவ்விதமான கேள்விகள் மனதில் எழுவது உங்களை அதைரியப்படுத்துவதற்காக அல்ல, மாறாக வாழ்வின் தற்காலிக சொப்பனத்தன்மையை பற்றிய உணர்வை உங்களுக்குள் விழிப்புற செய்வதற்கே. பகவத்கீதை கூறியதாவது: அத்தியாயம் பதினொன்று, ஸ்லோகம் அறுபத்தி ஒன்பது. சர்வ பிராணிகளுக்கும் எது ராத்திரியோ அதில் தன்னை வென்ற யோகி விழித்திருக்கிறான். எதில் பிராணிகள் விழித்திருக்கின்றனவோ அது தத்துவ தரிசியாகிய முனிக்கு இரவு. இவ்வாறாக அநேக மக்கள் இந்த சொப்பன வாழ்வு காலம் முழுவதும் ஆழ்ந்த நித்திரை செய்து கொண்டிருக்கின்றனர். ஆத்ம ஞானமுற்றவனே விழித்திருக்கிறான். மனிதன் இவ்வுலகின் நிலையற்ற கவர்ச்சிகளை பின்தொடர்ந்து தன்னை மன அமைதியற்ற சீரழிவிற்கு உள்ளாக்கிக் கொள்கிறான். ஆனால் வர்ணனைக்கு அப்பாற்பட்ட இறைவனது ஆனந்தமும் அதிசயமும் எவ்வளவு அதிகமாக அவனுக்கு அளிப்பது மகிழ்ச்சியும் முடிவில்லாத நிறைவும். இறைவனின் சொப்பன உலகில் ஒரு சிறிது காலத்திற்கு மட்டுமே ஒரு தனிப்படுத்தப்பட்ட வடிவமாக நீங்கள் வாழ்கிறீர்கள். நீங்கள் அழியும் வாழ்க்கையை கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அது இறைவனது பிரபஞ்ச கனவில் ஒரு பகுதியாகும். ஒவ்வொரு பகலும் ஸ்தூல மனிதன் என்னும் சொப்பனத்தில் நீங்கள் வாழ்கிறீர்கள். ஒவ்வொரு இரவும் ஆழ்ந்த நித்திரையில் அது மறைந்து விடுகிறது. அத்துடன் ஒரு நாள் நீங்கள் இறைவனில் கூட அவன் அவன்தான்.
உங்களுடைய உண்மையான ஜீவாத்மா விழிக்கும் போது சொப்பனம் என்றென்றைக்குமாக மறைந்து விடுகிறது. படைப்பின் பின்னால் ஒளிந்திருக்கும் இறைவனை நாடுங்கள். இவ்வுலகின் பின்னால் உள்ள தெய்வீக தொழிற்சாலையை கண்டுபிடிப்பதற்கு உங்களுடைய நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். ஒரு தடவை ஒரு நாள் முழுவதும் படைப்பின் எல்லையற்ற அற்புதங்களை தெய்வீக காட்சியில் கண்டு பிரார்த்தித்தேன். ஓ தெய்வ பிதாவே, நான் குருடாக இருந்த சமயம் உன்னிடம் இட்டுச் செல்லும் ஒரு வாயிலையும் நான் காணவில்லை. எனது கண்களை நீ குணப்படுத்தியுள்ளாய். இப்பொழுது எங்கும் வாயில்களை காண்கிறேன். மலர்களின் இதயங்கள், நட்பின் குரல்கள், அழகான அனுபவங்களின் நினைவுகள். எனது பிரார்த்தனை ஒவ்வொரு உணர்ச்சி வெளிப்பாடும் உமது சன்னிதானத்தின் பரந்த ஆலயத்திற்கு ஒரு புதிய நுழைவாயிலை திறக்கின்றது. இப்படைப்பிற்கு பின்னால் இருக்கும் அந்த ஒருவனை காண வேண்டும் என்ற உங்கள் தீர்மானத்தில் பிடிவாதமாகவும் வலிமையாகவும் பின்வாங்காமலும் இருங்கள். இவ்வுலகின் தேவைகளிலிருந்து உங்களை உடனடியாக விலக்கிக் கொள்ளுங்கள். அத்துடன் இறைவனுடன் உணர்வுபூர்வமாக நீங்கள் தொடர்பு கொள்ளும் வரை இரவு உறங்கப் போகாதீர்கள். காலை நான்கு மணிக்கு முன்பாக நான் உறங்கச் செல்வது மிக அரிது. எனது பொறுப்புகளிலிருந்து விடுதலையையும் இறைவனுடன் முழுமையாக இருப்பதையும் இரவில்தான் நான் காண முடிகிறது. சாதாரண மனிதன் தனது தினசரி பொறுப்புகளுடன் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அதிபரை போன்று மும்முரமாக இருக்க முடியும். மும்முரம் மும்முரம் மும்முரம், இதுதான் வாழ்க்கையின் கோரிக்கை ஆகும். இவ்வுலகிலிருந்து தினமும் விலகி இறைவனுடன் இருப்பதற்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் நேரத்தை ஒதுக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்தி இறைவனுடன் தொடர்பு கொள்வதற்காக தியானம் செய்யுங்கள். தியானம் செய்ய நேரத்தை ஒதுக்குங்கள். அப்பொழுது இவ்வுலகில் உள்ள ஒவ்வொன்றும் உங்களுக்கு அற்புதமாய் இருக்கும். தினமும் தியானம் செய்து தியான யுத்திகளை பின்பற்றினால் இறைவனை தவறாமல் காண்பீர்கள். தியானம் செய்வதால் உங்களுக்கு நீங்களே மிக உயர்ந்த வழியில் உதவி செய்து கொள்கிறீர்கள். நான் உங்களுக்கு கூறியவற்றை மறந்துவிடாதீர்கள். விவேகிக்கு ஒரு வார்த்தை ஆன்மீக ரீதியாக விழிப்புற்றவர் போதுமானது. இருப்பினும் இப்போதனைகளை நீங்கள் ஏற்று அவைகளை சாதனை செய்தால் நான் கூறியுள்ள ஒவ்வொரு உண்மையையும் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அது சிக்கலானதல்ல. இறைவனை கண்டறிந்து அவனுடன் உங்களை தொடர்பு கொள்ள செய்யும் அந்த ஆன்மீக உத்திகளை மட்டுமே நான் உங்களுக்கு தந்துள்ளேன். இவ்வுலகில் உங்களுடைய சூழ்நிலைகள் எவ்வளவு விரும்பத்தகாததாக இருந்தாலும் சரி, இறைவனை நீங்கள் கண்டறியும் போது அவன் உங்கள் ஊடாக செயற்படுவதையும் எல்லாவற்றிலும் வெளிப்படுத்தி கொண்டு இருப்பதையும் காண்பீர்கள். அத்துடன் அவனுடைய அன்பினாலும் ஆனந்தத்தினாலும் நிரப்பப்படுவீர்கள். ஆரோக்கியமும் வளமும் லௌகிக சாதனைகளும் உடைமைகளும் நிலையற்றவை என இந்திய ரிஷிகள் நமக்கு நினைவூட்டுகின்றனர். அழியக்கூடிய குறிக்கோள்கள் மீது மட்டுமே ஏன் கவனம் செலுத்த வேண்டும்? எது நிலையானது என்றால் இறைவனுடனான என்றும் புதிய ஆனந்தமய தொடர்பு மற்றும் ஆத்ம ஞானம் எய்துதலே. அதாவது இறைவனுடைய பிரதிபிம்பம் உங்கள் அகத்தே உள்ளது என்று அறிந்து உங்களை யார் என்று கண்டுகொள்வதாகும். அந்த ஞானத்தை பெற்றுவிட்டால் நீங்கள் ஒரு மன நிறைவடைந்த மனிதனாவீர்கள்.
இந்நிலையை அடைகின்ற ஒருவரை இந்திய சாஸ்திரங்கள் சித்தர், வெற்றியாளர் என வர்ணிக்கின்றன. நான் நூற்றுக்கணக்கான மற்றும் ஆயிரக்கணக்கானவரை கொண்ட சபைகளில் போதித்துக் கொண்டிருந்த போது நான் வெற்றியாளன் என்று பெரும்பாலும் அழைக்கப்பட்டேன். அது என் மனதில் பதியவில்லை. ஒருவர் உலகம் முழுவதும் அறியப்பட்டிருந்தாலும் எந்த ஒரு ஒருவனுடைய கவனம் முக்கியமோ அவனால் அறியப்படாமல் இருக்கக்கூடும். இறைவனின் கவனத்தை கவரும் ஒருவர் உலகில் முற்றிலுமாக அறியப்படாமல் இருக்கவும் கூடும். இவர்களில் நீங்கள் எவராக இருக்க விரும்புகிறீர்கள்? எனது தெய்வ தந்தையின் அங்கீகாரத்தை மட்டுமே நான் விரும்பினேன். உலகின் பாராட்டு ஆரவாரமானது அதிக அளவிற்கு போதையூட்ட வல்லதால் மனிதன் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்யும் இறைவனது ஆதரவை வளர்த்து கொள்ள மறந்து விடுகிறான். உலக நாடக மேடையில் அரசனின் பாகத்திற்கு மனிதன் ஏங்குவது இயற்கையே. ஆனால் எல்லோரும் அரசர்களாக இருந்தால் நாடகம் இருக்க முடியாது. உங்களுடைய பாகம் மற்றும் எவருடைய பாகத்தை போன்றும் அதே அளவு முக்கியமானது. தெய்வீக இயக்குனரின் விருப்பத்திற்கிணங்க உங்களுடைய பாகத்தை நீங்கள் நடிக்க வேண்டும் என்பதே இதன் கருத்தாகும். இறைவனை மகிழ்விப்பதற்கு உங்கள் பாகத்தை நீங்கள் வாழும்போது நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஒவ்வொரு மானுட இதயத்திலும் இதுதான் இடைவிடாத பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். என் இறைவா, என் கரங்கள் ஊடாக நீ செயற்படுவாயாக. உனது சேவை புரிவதற்கும் உன் ஆலயத்திற்கு மலர்களை கொய்வதற்கும் அவைகள் ஆக்கப்பட்டன. மின்னும் நட்சத்திரங்களிலும் ஆன்மீகமயமான பக்தர்களின் கண்களிலும் உனது இருப்பை காண்பதற்கு எனது கண்கள் படைக்கப்பட்டன. எங்கும் உள்ள உனது ஆலயங்களுக்கு சென்று உன்னை நாடும் ஆன்மாக்களுக்கான போதனைகள் என்னும் தேனை பருக எனது கால்கள் படைக்கப்பட்டன. உன்னை பற்றி பேசுவதற்கு மட்டுமே எனது குரல் படைக்கப்பட்டது. உமது அனைத்து ஊட்டமளிக்கும் நற்தன்மையும் எனக்கு நினைவூட்டப்படுவதற்காகவே நான் ஆரோக்கியமான உணவை சுவைக்கின்றேன். மலர்களின் நறுமணத்தை நான் உட்சுவாசிப்பது அதிலுள்ள உனது சுகந்த இருப்பை சுவாசிப்பதற்காகவே. எனது எண்ணங்கள், உணர்ச்சிகள், அன்பு ஆகியவற்றின் உனக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். நறுமணம், அழகு மற்றும் ஆனந்தம் ஆகியன அடங்கிய உனது தெய்வீக இசைக்குழுவுடன் எனது அனைத்து புலன்களும் இணக்கத்துடன் இருந்து பிரபஞ்சத்தின் நித்திய இன்னிசை கலப்பில் தம்முடைய பல்லவியை பாடிக்கொண்டிருக்கின்றன. இருளிலிருந்து ஒளிக்கு என்னை இட்டுச் செல், வெறுப்பிலிருந்து அன்பிற்கு என்னை இட்டுச் செல், எல்லைக்குட்பட்டவைகளிலிருந்து என்றும் வற்றாத உனது சக்திக்கு என்னை இட்டுச் செல், அஞ்ஞானத்திலிருந்து ஞானத்திற்கு என்னை இட்டுச் செல், துன்பத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் உன்னுள் உள்ள என்றும் நீடித்துள்ள வாழ்விற்கும் ஆனந்தத்திற்கும் என்னை இட்டுச் செல். எல்லாவற்றிற்கும் மேலாக மானுட பந்தமாகிய மாயையிலிருந்து எல்லா வித மானுட அன்பு வடிவங்களிலும் என்னுடன் கண்ணாமூச்சி ஆடும் உனது நிரந்தர அன்பின் அனுபூதிக்கு என்னை இட்டுச் செல். அப்பனே, அம்மையே, நண்பனே, எனது அன்பிற்குரிய இறைவனே, உன்னை எனக்கு வெளிப்படுத்துவாயாக.
அஞ்ஞானத்தில் இனிமேலும் என்னை இருக்க விடாதே. எனது புனிதமான ஆன்மாவின் ஆலயத்திலிருந்து எல்லா மயக்கத்தையும் நான் வெளியே வீசுகின்றேன். எனது அபிலாஷைகளின் சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் ஒரே அரசனாகவும், எனது அன்பு எனும் கோட்டையின் ஒரே அரசியாகவும், எனது ஆன்ம ஆலயத்தில் உள்ள ஒரே தெய்வமாகவும் இருப்பாயாக. உனது ஞானமாகிய இல்லத்திற்குள் அனைத்து வாயில்களையும் நீ திறந்து அங்கு என்னை உனது கெட்டழிந்து மீண்ட புதல்வனான என்னை வரவேற்று அமரத்துவம் மற்றும் நித்திய ஆனந்தம் என்னும் விருந்தளித்து மகிழ்விக்கச் செய்யும் வரை நான் இடைவிடாது பிரார்த்திக்கவும் உரிமையுடன் கோரவும் உனது உணர்வு நிலையில் என்றும் என்னை விழித்திருக்க செய்வாயாக. ஓம். தொடரும்.